இந்த மாடித்தோட்டம் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த மாதிரி ஒரு இதில் வந்து நம்ம நாற்று விடணும். அந்த கோகோபீட் வச்சுட்டு அதுக்கு மேலே மண் கலவையை போட்டுட்டு அதில் வந்து நம்ம என்னென்ன விதை விட போகிறோமோ அது எல்லாமே இதில் போட்டு வைக்கணும். நான் பார்த்தேன்னா மிளகா செடி விதை ஃபஸ்ட்டு போடுறது. இந்த நாற்று வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு நமக்கு தெரியல. இப்போதான் நம்ம ஃபஸ்ட் டைம் போடுறோம். இது போட்டுட்டு எத்தனை நாளில் வருதுன்னு நமக்கு இதுக்கப்புறம் தான் தெரியும். இவ்வளோ விதை போட்டாலும் இதில் வந்து 1 2 ஒரு 2-3 செடி தான் இதில் வரும். இவ்வளோ விதையும் ஃபுல்லாக செடியாக வராது. இப்போ மொத மொத இந்த நாற்று விட்டு செடி வர வைக்கிறது தான் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. விதைய வந்து இந்த மாதிரி போட்டு இது வந்து செடியாகணும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வேற ஒரு ஜாடியில மாற்றணும். இது வந்து கத்திரிக்காய் விதை, கத்திரி செடி, கத்திரி செடியோட விதை தான் இப்போ நம்ம அதை போட்டிருக்கோம். இது தக்காளி செடி, இது தக்காளி செடியோட விதை. இவ்வளோ விதை போட்டாலும் இதுல எத்தனை செடி வருதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுதான் நம்ம முதல் தடவை இது வந்து சொல்லி கொடுத்ததை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். இது எப்படி வரும், எந்த அளவுக்கு எத்தனை செடி வரும்ன்றதெல்லாம் நமக்கு தெரியல. வந்தாதான் நமக்கு தெரியும் எத்தனை செடி வரும், இது நம்ம கரெக்டான ப்ராசஸ்ல தான் பண்றோமா என்னன்னுட்டு நமக்கு வந்தாதான் தெரியும். இது மண்ணோட தரமும் எப்படி இருக்குது அப்படின்றதும் நமக்கு தெரியல.
இது எல்லாம் உரம், மண் எல்லாம் கலந்த கலவை தான். சாணம் எல்லாமே கலந்த கலவை தான் இந்த மண். இந்த அடியில் வந்து ஒரு கோகோ பீட்டு வைக்கிறது வந்து எதுக்குன்னா, ஈரப்பதம் வந்து அப்படியே உறிஞ்சி அதுலேயே இருக்குன்றதுக்காக ஒரு ஒரு கோகோ பீட்டு வந்து வைக்கிறோம் நம்ம. இது ஆனியன் விதை. ஆனியன் செடியெல்லாம் இங்கே நம்ம கிளைமேட்க்கு வருமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம வைக்கிறோம். திரும்பவும் மிளகா செடி தான் இது. எத்தனை செடி வரும் நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம்.